அதிகாலையில் பரபரப்பை ஏற்படுத்திய துப்பாக்கிச் சூடு, தொடரும் அட்டூழியங்கள். சிவனொளிபாதமலைக்கு கொண்டு சென்ற பொருள் 11 பேரை சுற்றி வளைத்த போலீசார். 15 வயதான சிறுமியின் வாக்குமூலத்தால் பெரும் பரபரப்பு. இதனால் தான் இதை செய்தேன் போலீசாருக்கு கூறிய பதில். சோளப்பைக்குள் விநாயகர் சிக்கிய சந்தேக நபர். இலங்கையில் தனிநபர் ஒருவருக்கு தேவைப்படும் குறைந்தபட்ச பணம் குறித்து வெளியான புதிய தகவல். வடக்கிற்கு வழங்கப்படவுள்ள 10 லட்சத்திற்கும் அதிகமான தென்னங்கன்றுகள் அமைச்சரின் அறிவிப்பு. வேலைவாய்ப்பிற்காக வெளிநாடு செல்லவுள்ளவர்கள் முதலில் இதை செய்யவும் அமைச்சர் விடுத்த வேண்டுகோள். நிலுவைத் தொகையுடன் முதியோர் உதவித்தொகை வெளியானது மகிழ்ச்சி தகவல். கல்வி பொதுத்தர சாதாரண பரீட்சைகள் இன்று ஆரம்பம். தொடர் மழையால் மட்டக்களப்பில் வெள்ள நீரால் போக்குவரத்திற்கு பெரும் சிரமம், அல்லல் படும் மக்கள்.
நான் நினைக்கிறேன், அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் என்று நான் நினைக்கிறேன்.
அர்ச்சுனாவால் தமிழ் மக்களுக்கு அவமானம், பாராளுமன்றில் சலசலப்பு. மிதிகம பத்தேகம பகுதியில் இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்புகள் அல்லது காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டின் முன்சுவரில் 3 தோட்டாக்கள் பாய்ந்துள்ளதாகவும் ஒரு தோட்டா ஜன்னல் பகுதியை தாக்கியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சிவனொளி பாதமலைக்கு பல்வேறு போதைப் பொருட்களுடன் சென்ற 11 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களை ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய நிலையில் நீதவான் எம் ஃபாரூக் சந்தேக நபர்களை தனிப்பட்ட பிணையில் விடுவித்து மீண்டும் நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நாளை ஆஜர்படுத்த உத்தரவிட்டார். சிவனொளி பாதமலைக்கு போதைப் பொருட்களை எடுத்துச் செல்லும் நபர்களை கைது செய்வதற்காக நல்லதண்ணி போலீசார் இந்த மாதம் 12ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றங்களில் ஆஜர்படுத்தப்பட்டதாக நல்லதண்ணி police நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். சந்தேக நபர்கள் 25 முதல் 40 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் நாட்டின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் என்றும் பொறுப்பதிகாரி தெரிவித்தார். திருகோணமலை மூதூர் police பிரிவுக்குட்பட்ட தாகா நகர் பகுதியில் 2 பெண்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதன்போது குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் குறித்த சிறுமியிடம் போலீசார் மேற்கொண்ட நீண்ட நேர விசாரணையின் பின்னர் குறித்த சிறுமி தானே கொலையை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மூதூர் தாகா நகர் பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து 14ஆம் திகதியன்று அதிகாலை சகோதரிகளான இருவர் வெட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டிருந்தனர். மூதூர் தாகா நகர் பகுதியைச் சேர்ந்த குடும்ப நல மருத்துவராக கடமையாற்றி வரும் ஸ்ரீதரன் தர்சினி என்பவருடைய வீட்டிலேயே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற தினம் அதிகாலை குடும்ப நல மருத்துவர் வைத்தியசாலைக்கு இரவு கடமைக்காக சென்றிருந்த நிலையில் குறித்த வீட்டில் 15 வயதான அவரது மகள் தாயாரான ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி மற்றும் பெரியம்மாவான சக்திவேல் ராஜகுமாரி ஆகியோர் வீட்டில் இருந்துள்ளனர். இந்நிலையில் அதிகாலை வேளை குறித்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் குறித்த படுகொலை சம்பவத்தின் போது கூரிய ஆயுதங்களை கொண்டு தாக்கியதில் இருவருடைய கழுத்து பகுதிகளில் வெட்டு காயங்கள் ஏற்பட்டு இருவரும் உயிரிழந்த நிலையில் 15 வயதான மகள் சிறு காயங்களுடன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இதன்போது குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் குறித்த சிறுமியிடம் போலீசார் மேற்கொண்ட நீண்ட நேர விசாரணையின் பின்னர் குறித்த சிறுமி தானே கொலையை செய்ததாகவும் ஒப்புக்கொண்டுள்ளார். அம்மம்மா தன்னை திட்டியதாகவும் தன்னில் பாசம் காட்டுவதில்லை எனவும் மன அழுத்தம் காரணமாக இருவரையும் கொலை செய்ததாகவும் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் பின்னர் குறித்த சிறுமி போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மூதூர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் திருகோணமலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். Mannar இலிருந்து கொழும்புக்கு சென்ற பேருந்தில் பெறுமதியான விநாயகர் சிலையொன்றை மக்காச்சோள பையில் மறைத்து வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் முருங்கன் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் 36 வயதுடையவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் விநாயகர் சிலையை மக்காச்சோளம் நிரப்பப்பட்ட பையில் மறைத்து வைத்து கொழும்பு பகுதிக்கு விற்பனை செய்வதற்காக எடுத்து சென்றதாக police விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சிலை தங்கமா என்பதை சரிபார்க்க சந்தேக நபர் சிலையின் மூக்கு மற்றும் கைகளை உடைத்திருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரிடம் மேலும் விசாரித்த போது அவர் தனது மாமாவிடமிருந்து சிலையை பெற்றதாகவும் கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2025 ஜனவரி மாதத்திற்கான அதிகாரப்பூர்வ வறுமை கோடு அட்டவணையை மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளியியல் துறை வெளியிட்டுள்ளது. இதன்படி 2025 ஜனவரியில் ஒரு நபர் தனது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய ஒரு மாதத்தில் தேவைப்படும் குறைந்தபட்ச தொகை 16,334 ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024 டிசம்பரில் பதிவு செய்யப்பட்ட 16,191 ரூபாயை விட இது 0.88% அதிகமாகும். 2025 ஜனவரியில் தேசிய நுகர்வோர் விலை சுட்டெண்களின்படி இலங்கையில் பணவீக்கம் முந்தைய மாதத்துடன் ஒப்பிடுகையில் அதிகரித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சிற்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதி தொடர்பில் குழுநிலை விவாதம் பாராளுமன்றில் நடைபெற்றது. இதில் உரையாற்றிய போது அமைச்சர், வடக்கில் 16,000 ஏக்கரில் தெங்கு முக்கோண வலயம் உருவாக்கப்படும், இப்பணிக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும், தென்னங்கன்று இலவசமாக வழங்கப்படும், அத்துடன் 10,24,000 தென்னங்கன்றுகள் தயார் நிலையில் உள்ளது எனவும், உரமும் இலவசமாக வழங்கப்படும் எனவும், இதற்காக 819 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வேலைவாய்ப்புக்காக தனியார் முகவர்களின் ஊடாக வெளிநாடு செல்லும் போது 1989 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி குறித்த முகவர் தொடர்பில் அறிந்து கொள்ள முடியும் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வேலைவாய்ப்புக்காக வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபடும் நபர்கள் தொடர்பில் அண்மையில் நடைபெற்ற வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவில் பங்கேற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர் நிறுவனங்கள் மற்றும் கட்டணங்கள் தொடர்பான அனைத்து தகவல்களையும் பணியகத்தின் இணையதளத்தில் அறிந்து கொள்ள முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எந்தவொரு தரப்பினரும் அங்கீகரிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக பெற்றுக்கொண்டால் அல்லது அனுமதி பத்திரமின்றி ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபட்டால் பணியகத்தில் முறைப்பாடு செய்ய முடியும் என அதிகாரிகளினால் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் குறைந்த வருமானம் கொண்ட 70 வயதிற்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு அரசாங்கம் வழங்கும் ரூபாய் 3000 முதியோர் உதவித்தொகையை நவம்பர் 2024 முதல் நிலுவைத் தொகையுடன் வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அதன்படி மார்ச் 20ஆம் திகதி முதல் தொடர்புடைய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று முதியோர் செயலகத்தின் பணிப்பாளர் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். நலத்திட்டத்தின் மூத்த பயனாளிகளுக்கான உதவித்தொகை நலத்திட்ட பலன்கள் வாரியத்தால் சீட்டு முறை மூலம் நேரடியாக நல கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. இதன்படி இதுவரை உதவித்தொகை பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மட்டும் மார்ச் 20ஆம் திகதி முதல் தபால் மற்றும் பிரதி தபால் நிலையங்கள் மூலம் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் உள்ளிட்ட பணம் செலுத்த தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் தொலைதூர பகுதிகளில் உள்ள பயனாளிகள் எந்த சிரமமும் இல்லாமல் பணத்தை பெற முடியும் என்றும் முதியோர் செயலகத்தின் பணிப்பாளர் சதுர மிகுந்தும கூறியுள்ளார். நாடளாவிய ரீதியில் 2024ஆம் கல்வியாண்டிற்கான கல்வி பொதுத்தர சாதாரணதர பரீட்சைகள் இன்று ஆரம்பமாகியது. இந்த பரீட்சைகள் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை 3663 பரீட்சை மத்திய நிலையங்களில் நடைபெறும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று காலை தொடக்கம் மழை பெய்து வருவதன் காரணமாக தாழ்நிலை பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன் பெய்த மழை காரணமாக வாழைச்சேனை, கிரான், செங்கலடி, வெல்லாவெளி போன்ற தாழ்நிலை பகுதிகளில் மழைநீர் காணப்பட்ட போதிலும் இன்று பெய்த மழை காரணமாக தாழ்நிலை பிரதேசத்தில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கிரான், வாகரை, செங்கலடி போன்ற பகுதிகளில் மக்கள் போக்குவரத்து செய்யும் பிரதான பாதைகள் ஊடாக வெள்ள நீர் தேங்கி காணப்படுவதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இப்பகுதியில் இராணுவத்தினரின் உதவியுடன் பிரதேச செயலகத்தினால் படகு சேவைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் பல ஏக்கர் காணிகளில் தற்போது சிறுபோக வேளாண்மை செய்கை ஆரம்பிக்கப்பட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் இப்பகுதியில் செல்லும் விவசாயிகள், பொதுமக்கள், நோயாளிகள், பெண்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். படுவாங்கரை பகுதியில் சிறுபோக வேளாண்மை செய்கைக்கு தயாராகி இருந்த நிலையில் நெற்காணிகளும் தற்போது வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதனால் விவசாயிகள் பெரும் கவலை தெரிவிக்கின்றனர்.
இந்த நாட்டிலேயும் இந்த பாராளுமன்றத்திலேயும் கடந்த காலத்தில் சிறு பிள்ளைகளுடைய விவாகங்களை பற்றி பல கருத்துக்கள் முன்வைத்திருக்கிறது. நாங்கள் அண்மையிலே கண்டோம், எங்களுடைய இப்போது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவரும் பாராளுமன்றத்துக்கு வர முந்தியும் அவர்களும் இந்த கருத்தை முன்வைத்திருந்தார்கள். அதே போல இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கௌரவ archuna அவர்களும் இப்ப 2 வாரத்துக்கு முன்னால் இந்த சிறு பிள்ளைகளுடைய விவாகரங்களை பற்றி முஸ்லிம் சமூகத்தை நோக்கி முஸ்லிம் சமூகத்துக்கே குற்றச்சாட்டி முஸ்லிம் சமூகத்திலே தான் கூடுதலான சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடக்கிறது என்று பல கருத்துக்கள் அவர் முன்வைத்தார். அந்த கருத்துக்களிலே அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என்றும் சொன்னார். நான் இப்போது என்னுடைய கையிலே இருக்கிறது 2012 சென்சஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்ல அவர்கள் முன்வைத்த கருத்து. ஏனென்றால் இந்த 2012 தான் கடைசியாக இந்த சென்சஸ் டிபார்ட்மெண்டால இதை பற்றி அவர்கள் செய்த விசாரணை நடந்தது கடைசி வருடம் 2012.
கடந்த 2012 இருந்து இன்னும் வர காட்டியும் சென்சர் டிபார்ட்மெண்ட் அவர்கள் இதை பற்றி புள்ளி விபரங்கள் செய்து இல்லை. எனவே இதை நாங்கள் பார்த்தோம் என்றால் 17 வயசிலிருந்து குறைந்த பிள்ளைகளுடைய விவாகங்களை நாங்கள் எடுத்தால் இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள் அப்படின்னா சிங்கள மக்களுடைய தொகை வந்து பெர்சன்டேஜ் படி எடுத்தால் 100க்கு 69% சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடந்திருக்கிறது. அப்படி என்றால் 17 வயதுக்கு குறைய பிள்ளைகள். அது நாங்கள் தொகையை எடுத்தால் 21,510. அதே போல இலங்கை தமிழர்களுடைய தொகையை எடுத்தால் 100க்கு 13%, அது வந்து 3,925 நடந்திருக்கிறது. மலைய தமிழ் மக்களுடைய அவர்களுடைய இதை பார்த்தால் 100க்கு 8% நடந்திருக்கிறது, 1,312. அதே போல முஸ்லிம் சமூகத்துடைய பார்த்தால் 100க்கு 14% நடந்திருக்கிறது, 4,329. நாங்கள் பார்த்தோம் என்றால் அப்படி என்றால் இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் ஸ்டாட்டிஸ்டிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்டால கொடுத்த இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் இது எல்லா சமூகத்திலையும் நடந்திருக்கிறது. இது பெரும்பான்மை சமூகத்திலே நடந்திருக்கிறது, தமிழ் சமூகத்திலே நடந்திருக்கிறது, முஸ்லிம் சமூகத்திலேயும் நடந்திருக்கிறது. இது ஒரு பொது பிரச்சனை உண்டு. அந்த பொது பிரச்சனையை பேசாமல் ஒரு சமூகத்துக்கு மட்டும் அதிலே குத்தத்தை முன்வைத்து பேசுறது என்றால் அது பின்னால வேறொரு தாக்கங்கள் திட்டங்கள் இருக்கேலும். ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே நடக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் எல்லா சமூகத்திலேயும் நடந்திருக்கிற நேரத்தில், ஆனால் மற்ற சமூகத்தை பற்றி பேசாமல் ஒரு சமூகத்துக்கு குத்தத்தை சாட்டுறது என்று சொன்னால் அதனால அது பின்னாலே வேறொரு அரசியல் காரணங்கள் இருக்கேனும் என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. அதே போல தான் நான் அவருடைய archuna அவருடைய பேச்சிலே அவர் சொன்னார், இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்க வேணும் என்று. எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் பல இனங்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டிலே பல சட்டங்கள் இருக்கிறது. முஸ்லிம் மக்களை நோக்கி முஸ்லிம்களுடைய தனியார் சட்டம் இருக்கிறது. அதே போல கண்டிலே வாழக்கூடிய மக்களுக்கு உடரட்ட விவாக நீதி என்று சொல்வார்கள், அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது. அதே போல தேசவலாம் சட்டம் இருக்கிறது. அப்படி சட்டம் இந்த நாட்டிலே இருக்கிறது. அப்படி சட்டம் தேவையாயும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாட்டிலே வாழக்கூடிய பல மக்கள் இருக்கிறார்கள். அந்த பல மக்களுடைய தேவைகள் இருக்கிறது, அவர்களுடைய மத உரிமைகள் இருக்கிறது. அதனால அவர்களுடைய அந்த அடையாளம் காண வேணும். அதனால அந்த சட்டங்கள் இருக்க வேணும். அந்த சட்டங்கள் யாரும் நிராகரிக்கிறது இல்லை. இவ்வளவு காலமா எல்லாரும் அந்த சட்டங்களை ஏற்றுக்கொண்டது. ஆனா நாங்கள் கன்றோம் அண்மை காலத்துல இந்த archuna கௌரவ உறுப்பினர் அவர்கள் இதை எதிர்த்து கொண்டே பேசிக்கொண்டு வாரார்கள். நான் அவர்கள்கிட்ட நாங்களும் கேட்க விரும்புகிறோம், அப்படியாண்டா தேசவலாம் சட்டமும் தேவையில்லையா இந்த நாட்டில்? நீங்கள் தேசவலா சட்டத்துக்கும் எதிராக இருக்கிறீங்களா?
நீங்கள் தேசவலாம் சட்டத்தை இந்த நாட்டில் இருந்து நீக்க வேணும் என்று நீங்கள் சொல்றீங்களா? அதனால அதுக்கு அவர்கள் பதில் கூற வேணும். அதனால இப்போது நாங்கள் பார்த்தோம் என்றால் அவர்கள் ஒரு சிறுபான்மை சமூகத்துக்கு சேர்ந்த ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக பேசுறது மிக கவலை கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் இந்த நாட்டில் பாராளுமன்றத்தில் பல தமிழ் உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள், இப்போ உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், வடக்கே பிரதிநிதித்துவம் பண்ணக்கூடிய உறுப்பினர்கள், கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவம் பண்ணக்கூடிய உறுப்பினர்கள். அப்ப அந்த உறுப்பினர்கள் எல்லாரும் அவர்கள் அவரவர்களுடைய பிரச்சனைகள் இந்த பாராளுமன்றத்திலே முன்வைக்கிறது. யாரும் இன்னொரு இனத்துடைய உரிமைகளுக்கு பாதிக்கு வரக்கூடிய கருத்துக்கள் முன்வைக்கிறதும் இல்லை, இன்னொரு இனத்துக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கிறதும் இல்லை. அதனால ஒரு சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதியா இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர்களுடைய கருத்தை தெரிவிக்கிறது, நான் நினைக்கிறேன் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் என்று நான் நினைக்கிறேன். அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பின மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் அது. ஏனென்றால் இந்த நாட்டில் வாழக்கூடிய தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. பல பிரச்சனைகள் அது இந்த நாட்டிலே சுதந்திரம் கிடைச்ச நாளில் இருந்து இன்று வர காட்டியும் எத்தனையோ அரசாங்கம் இருந்திருக்கிறது. ஆனா எல்லா அரசாங்கமும் பிரச்சனைகளுக்கு சரியான முறையிலே தீர்வு வழங்கில்லை. அதனால தான் இந்த நாட்டிலே ஒரு யுத்தமும் உருவாவினது. நாங்கள் இந்த நாட்டில் 35 வருடம் ஒரு யுத்தத்தை செய்து இப்ப யுத்தம் முடிவந்திருக்கிறது. ஆனால் அந்த யுத்தத்தை உருவாக்கக்கூடிய காரணங்கள் ஆனால் இன்றும் எங்களுக்கு இன்னும் தீர்வு வழங்க இல்லாத கூடிய நிலைமை தான் காணப்படுறது. இப்ப யுத்தம் முடிவந்ததும் எங்களுக்கு தெரியும் 15 வருடமாவிருக்கிறது. ஆனால் அந்த 15 வருடமாவிருந்தாலும் யுத்தத்தை உருவாவின காரணங்களை தீர்க்கிறதுக்கு எங்களுக்கு விளங்குகிறது இன்றும் ஒரு அரசாங்கம் இப்போதும் முன் வந்தில்லை. அதனால தான் நான் சொல்ல வாரது என்னென்றால், இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லா இனங்களுடைய அவர்களுடைய மத உரிமைகள் இருக்கிறது, அவர்களுடைய கலாச்சாரங்கள் இருக்கிறது, அவர்களுடைய பல தனியார் சட்டங்கள் இருக்கிறது. அதுக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்க வேணும், அந்த சட்டங்களை பாதுகாக்க வேணும். அதனால் அந்த சிறு பிள்ளைகளுடைய விவாகம் என்று சொல்றது ஒரு முஸ்லிம் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, இந்த நாட்டில் எல்லா சமூகமும் அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால அது இந்த நாட்டில் இன்று இருக்கக்கூடிய ஒரு பொது பிரச்சனை. அப்படி இல்லாமல் ஒரு சமூகத்தை நோக்கி அவர்கள் குத்தம் சொல்றது என்றால் அவர்களுடைய பின்னாலே யாரி சரி ஒருவர் இருந்து கொண்டு அவர்களுடைய அஜெண்டா, அரசியல் அஜெண்டாவுக்கு இவர்கள் வேலை செய்கிறது என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இப்போது வந்திருக்கிறது.